ஹாய் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கரிகாலன் கட்டிய கல்லணையின் நீரோட்டம். அதாவது காவிரி ஆற்றுல எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குதுன்னு பார்க்குறோம். மேற்கு பகுதியில் ம மழை அதிகமான காரணத்தினால மேட்டூர் டேம் நிறைஞ்சு மேட்டூரோட த கொள்ளளவு நிறைஞ்சு அதிகமானதுனால தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. காவிரி காவிரி ஆற்றுல அவ்வளோ தண்ணி எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு. அந்த காலத்தில் கரிகாலன் செம்மையாக பண்ணியிருக்காங்க விஷயத்த. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆற்றை குறுக்க டேம் கட்டி அஞ்சு ஐ அதான் நான்கு பிரிவுகளாக பிரித்து அந்த ஆற்று தண்ணியை பிரித்து நான்கு பிரிவுகளாக பிரித்து அமைச்சிருக்காரு. இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழுசாக உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரியான அறிவை அந்த காலத்திலேயே யூஸ் பண்ணி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டின இந்த ஒரு க கல்லணை நான்கு பிரிவாக பிரித்து தமிழ்நாட்டுக்கு நீர் வளத்தை உருவாக்கி மக்களோட டெல்டா மாவட்டங்களுக்கு பயிர் பயிர் நிறையா விளையிறதுக்கான ஒரு அருமையான ஒரு மெத்தடை பயன்படுத்தி யூஸ் பண்ணியிருக்காரு. நம்மளால் யோ யோசி யோசிக்க யோசிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. பார்க்குறது இன்னும் சிம்பிளாக தான் சின்ன ஒரு கல்லணை மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதுக்கு கிட்ட போயிட்டு நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நான்கு பிரிவுகளையும் நான்கு பிரிவுலையும் தண்ணி கண்டி போயிட்டே தான் இருக்குது. அதனால் இந்த சீசன் டைமில் கல்லணையில் நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு. யாராவது கல்லணை சுற்றி பார்க்க போகணும்னு நினச்சிங்கன்னா இப்போ போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க. நல்லா அருமையாகவும் இருக்குது, நல்லா காற்றோட்டமும் இருக்குது, காற்று நல்லா அருமையான ஒரு கிளைமேட்டு. இந்த வெயிலுக்கு பசங்களாம் நல்லா ஆற்றுல குளித்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆற்றுல குளிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் நிர்ணயிச்சிருக்காங்க, அதில் போய் குளிங்க. மற்ற அனாவசியமான எந்த இடத்துலையும் போய் இறங்காதீங்க. தண்ணியோட வேகம் அதிகமாக இருக்கிறதுனால ஏதாவது ஆபத்துகள் ஏற்படலாம். அதனால் அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல போயிட்டு குளிங்க, குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருந்து ஜாலியாக சந்தோஷமாக கண்டு களித்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்துச்சு. உங்களால் முடிஞ்சால் பசங்களோட வர சண்டே கூட போயிட்டு பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும், என்ஜாயாக இருக்கும். ஆனால் கட்டுமானன்றது இந்த மாதிரி கட்டுமானம் இப்போ யாராலையும் பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கான கட்டுமானம். இப்போ தண்ணி வர நீர் வரத்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அவரு கட்டுற டயத்தில் மேட்டூர் டேம் இருந்துச்சா இல்லையான்னு தெரில. பட்டு அவரு கட்டும் போது அவ்வளோ நீரோட்டம் இருந்தது. அந்த நீரோட்டத்தையே எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த நீரோட்டத்துலேயும் இந்த அணையை கட்டி முடிச்சிருக்காருன்னா அது ஒரு பெரிய நம்ம பேசிக்க வேண்டிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு உலகமெங்கும் இது பர பரவணும். உங்களால் முடிஞ்ச ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஹெல்ப்பு. அதாவது மக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதாவது நம்ம தமிழரோட பண்பாடு வரலாறு எல்லாத்தையும் நம்ம பரப்பணும்.
வீடியோ நிறைய எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம்னு தான் இருக்குது. ஆனால் யாரும் லைக் பண்ணுறவங்களும் கிடையாது, ஷேர் பண்ணுறவங்களும் கிடையாது. ஏதோ வீடியோ எவனோ போட்டால் எவனோ வந்தான் அப்படின்ற மாதிரி எல்லோரும் பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க.
அது நீரணாம் பக்கம் போகிற ஆறு.
நல்லாயிருக்கும், போயிட்டு பாருங்கள், பசங்களோட போங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
செகண்டு நான் நின்றுட்டு இருக்கிற இந்த மரம் வழியாக
நான் போய் என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன்.
இந்த பக்கம்
ஒவ்வொரு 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 பிரிவும் தனித்தனியாக எடுத்து வீடியோ போட்டிருப்பேன்.
தேர்டு அந்த சைடாக பாருங்க.
நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஃபோர்த்து அந்த சைடு ஒரு பாருங்க.
அதாவது நான்கு பிரிவுன்றது ஐந்து பிரிவுன்றது எத்தனை பிரிவாக பிரிஞ்சு ஆற்றுல அத்தனை பிரிவுலையும் தண்ணி ஃபுல்லாகவே தான் போயிட்டுருக்கு.
ஆறாவது கரிகாலன் அற்புதமான பெஸ்ட்டு.
எதுலேயும் தண்ணி குறவா இல்லை, எல்லாத்துலேயும் ஃபுல் ஃபோர்ஸில் தண்ணி போயிட்டுருக்கு.
அணை கட்டி நாம தண்ணி எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
அங்கே இருக்கிற அந்த மரம் அப்போது நட்ட மரம் மாதிரி நல்லா ஒரு குளிர்ச்சியான ஆலமரங்கள், பசங்க விளையாடுறதுக்கான விளையாட்டு சாதனம், அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸு வாங்கி சாப்பிட்றதுக்கு எல்லாம் அற்புதமாக இருக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தண்ணியோட ஓட்டத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக பாருங்கள்.
ஆனால் பஸ் வசதி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு வண்டியும் ஒன் ஹவருக்கு ஒரு வண்டியும் வருது. பஸ் வசதி இருந்தாக்கா இன்னும் நல்லா மேம்பட கல்லணையை சுற்றி பார்க்க சுற்றுலா மக்கள் வந்து வருவாங்க. ப பர்சனல் வெஹிக்கிள் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. பஸ்ஸில் எதிர்பார்த்துட்டு நிற்கிறத விட நம்ம சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக பார்த்துட்டு நம்ம மாட்டில் வந்துட்டு இருக்கலாம். பாருங்கள், மக்கள் என்ஜாய் பண்ணுறதை பாருங்கள். இது அடுத்த ஒரு பிரிவு. நான் ஒவ்வொரு பிரிவும் தனித்தனியாக வீடியோ அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எந்த எடிட்டிங் கிடையாது, எந்த ஒரு ஏஐ இதுவும் கிடையாது.
ஏய்.
என்னால் முடிஞ்ச நேரடியாக எடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அவன் பொய் சொல்கிறதும் கிடையாது, இருக்கிற விஷயத்த நேரடியாக எடுக்கிற. அடுத்த இது அணைக்கட்டு. வாங்க, வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய். சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், thanks.